நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற கிரஹாம்பல் உலக சாதனை நிகழ்ச்சியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பரிசுகளையும் தட்டிச் சென்ற குமரி மாவட்ட மாணவ மாணவிகள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ராஜிக்கல் கல்லூரியில் வைத்து கிரஹாம்பல் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம், கராட்டே, யோகா மற்றும் பறை இசை ஆகிய விளையாட்டுகளை தொடர்ந்து ஒரு மணி நேரம் விளையாடி சாதனை நிகழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சியினை பவித்ரா சாம் மற்றும் குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் சந்திரன் ஆசான் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாரிச்செல்வம் கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி மாவட்டம் ராஜன் இலவச விபத்து ஆம்புலன்ஸ் சேவை உரிமையாளர் ராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியின் ஒட்டுமொத்த சாம்பியன் பரிசுகளையும் கன்னியாகுமரி மாவட்ட மின்னல் சிலம்பாலயம் அணி தட்டிச் சென்றது.